Hello friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வெனஸ்டே மார்னிங். வாங்க இன்றைக்கி நல்ல ஹெல்த்தியான என்ன breakfast லஞ்ச் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டூ இன் ஒன் சமையல் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ராஜ்மா, அதாவது கிட்னி பீன்ஸ் சொல்லுவாங்க இதை. இதை வந்து நான் முதல் நாள் நைட்டே வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். இதை மறுநாள் காலையில் அந்த தண்ணியெல்லாம் நம்ம கழுவி கீழே ஊற்றிட்டு ஒரு குக்கரில் வந்து வேக வச்சுக்கிடலாம். அடுத்து சாதத்துக்காக வந்து ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். என்னடா ஒரு சின்ன கிண்ணத்தை அடுப்பில் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து சாதம் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். வாங்க கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ராஜ்மா வந்து வெந்துருச்சு. அதை ஒரு பக்கம் இறக்கி வச்சாச்சு. முதல்ல வந்து முதல் பாத்திரத்தில் rajma கிரேவிக்காக வச்சுருக்கிறேன். அது பக்கத்தில் இருக்கிற பாத்திரம் வந்து ஒரு பொரியலுக்காக வச்சுருக்கிறேன். ராஜ்மாவுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுடலாம். அந்த அடுப்பில் பொரியலுக்கும் அதே மாதிரி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு பாத்திரத்துலேயுமே கொஞ்சம் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டுமே ஒன்று சேர வதங்கி வரட்டும். அது என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் தான் செய்ய போகிறேன். அதில் இப்போ ராஜ்மாவுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகட்டும் நல்லா. நான் முதல் நாளே வந்து வாழைப்பூ வாங்கி அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதாவது அதை உரித்து அதுக்குள்ளே வந்து மொட்டு மாதிரி, அதாவது பார்க்க தீக்குச்சி மாதிரி இருக்கும், அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். அப்புறம் ஒரு செதில் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துட்டு வாழைப்பூவை வந்து பொடி பொடியாக நறுக்கி மோரில் போட்டு வச்சுருக்கேன். காலையில் தான் பொடியாக நறுக்கி மோரில் போட்டு வச்சேன். நைட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போது அதை அந்த வெங்காயம் வதங்கிருச்சு. அதில் வந்து அந்த வாழைப்பூவை சேர்த்தாச்சு. அது ஒரு பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். இங்கே ராஜ்மாவுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக நறுக்கி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த வாழைப்பூவில் வந்து அதிக அளவு வந்து நார்ச்சத்து இருக்குதுங்க. இந்த நார்ச்சத்து வந்து நம்ம வயிற்றில் உள்ள குடல் புண்ணுங்களை எல்லாத்தையுமே வந்து ஆற்றுங்க. அதனால் இந்த அல்சர் உள்ளவங்கெல்லாம் வந்து அடிக்கடி வாழைப்பூ சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அல்சர் ப்ராப்ளம் சரியாயிடும். அடுத்து வீசிங் இருக்கிறவங்க, சளி தொந்தரவு அவங்களுக்கும் வந்து வாழைப்பூ வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு மெடிசன் தான்.
அதே மாதிரி
பெண்கள் வந்து இந்த வாழைப்பூவை வந்து அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய் எதுவாக இருந்தாலுமே வந்து இந்த வாழைப்பூ வந்து சரிப்படுத்தும். இந்த வாழைப்பூ வந்து துவர்ப்பு சுவையுடையதுங்க. இந்த துவர்ப்பு சுவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல்டாகவும் வச்சுக்குது. அதனால் இது சுகர் பேஷண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இங்கே ராஜ்மாவுக்கு வந்து நல்லா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து கறி மசால் பொடியும் சேர்த்துருக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச அந்த ராஜ்மா, அதாவது கிட்னி பீன்ஸ், அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். இந்த ராஜ்மாலையும் ஏகப்பட்ட நார்ச்சத்து, புரதச்சத்து எல்லாமே இருக்குதுங்க. இப்போ வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து நிறையா சாப்பிட முடியாது. ஏன்னா அதில் நிறையா கொழுப்பு இருக்கிறனால கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தியாயிரும். அதனால் நான்வெஜ் ப்ரோட்டீனுக்காக வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த ராஜ்மா வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது. ஆனால் கெட்ட கொழுப்பு இல்லவே இல்லை, நல்ல கொழுப்பு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த கெ ஏற்கனவே நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை அதை கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த ராஜ்மாவுக்கு இருக்குது. அப்புறம் இதில் உள்ள நார்ச்சத்து வந்து நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ராஜ்மாவை வந்து டயட்டில் எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து தேவையான ஃபோலிக் ஆசிட் அதுவும் வந்து இந்த ராஜ்மாவில் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த ராஜ்மா சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது போக எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி நோய்களுக்கும் வந்து இந்த ராஜ்மா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நம்ம ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும் இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா. அப்புறம் இந்த ராஜ்மாவில் வந்து கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி ஊற்றி கிரேவி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் கொஞ்சம் வந்து துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சுருந்தேன். இது எதுக்குன்னா வாழைப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதுக்கு வடை போடலான்னு சொல்லிட்டு அதில் வந்து மிக்சியில் அந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மூணு பட்டை வத்தல், ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த வாழைப்பூ, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி இந்த பருப்போடு சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடை போட்டு எடுத்துடலாம். இந்த வாழைப்பூ வடை எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் யாருக்கெல்லாம் வந்து இந்த ப வடை பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீதமுள்ள வடையும் ஒரு பக்கம் வேகட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சப்பாத்தியும் கடகடன்னு சுட்டு எடுத்துடலாம். இந்த சப்பாத்திக்கு வந்து இன்றைக்கி நான் கிரேவி தனியாக செய்யலைங்க, அந்த ராஜ்மாவை தான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கும் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சூடாக சாதமும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
இங்கே rajma gravy யும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா கம கம கமன்னு இருக்குதுங்க. இன்றைக்கி குழம்பு வைக்கலை, அதனால தான் நான் கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டேன். அதனால் சாதத்துக்கும் இதே rajma gravy தான். ப்ளஸ் தயிரும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. பாருங்கள், வாழைப்பூ வடை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாழைப்பூவும் ரெடி ஆயிடுச்சு. கடைசி அதில் தேங்காவும் உப்பு சேர்த்து கிளறி வச்சுருக்கேன். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு, பொரியல். இங்கே கொஞ்சம் சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எதுக்குன்னா எனக்கும் என் பொண்ணுக்கும் மதியம் லஞ்சுக்காக. லஞ்சுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே சப்பாத்தி தான். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.